சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 24, 2025 அதிர்ஷ்ட நாள். நன்மைகள், வெற்றிகள். தொழில் வியாபாரம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்து முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வியாபாரத்தில் போட்டியை மீறி வெற்றி பெறலாம். பணவரவு செல்வநிலை. இன்று பணவரவு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். முதலீடுகள் லாபமாகும். உயர்ந்த பதவி வாய்ப்பு. அலுவலகத்தில் உங்களை மதித்து பேசும் சூழல் உருவாகும். மேல் அதிகாரிகள் உங்கள் திறமையை உணர்ந்து பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு அளிக்கலாம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உங்கள் கருத்துகளுக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினருடன் நல்ல தருணங்களை செலவிடுவீர்கள். திருமணம், காதல். காதல் விவகாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உடல்நல பிரச்சினைகள் தீரும். பரிகாரங்கள் சிறந்த பலன்கள் பெற வழிகள். சூரிய வழிபாடு. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரம் சஹ சூர்யாய நமக 21 முறை ஜபிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, தங்க நிற ஆடைகள் அணியலாம். தானம் ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவது நன்மை தரும். பரிகார நேரம் காலை 7:30, 9 மணி, மாலை 4 மணி, 6 மணி சிறப்பு நேரம். மகரம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 24, 2025 அதிர்ஷ்ட நாள். வெற்றி சாதனைகள். பணம் பெருகும். மகரம் ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத வருமானம் வந்து சேரலாம். தொழில் வளர்ச்சி. அலுவலக வேலைகளில் நீங்கள் உங்கள் திறமையை நிரூபித்து மேல் அதிகாரிகளிடம் புகழ் பெறுவீர்கள். தொழில் செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, புதிய கிளை தொடங்கும் வாய்ப்பு போன்ற நல்ல செய்திகள் இருக்கும். அதிர்ஷ்ட நாளாக அமையும். பல நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வியாபார வாய்ப்புகள் கிடைக்கலாம். கல்வியில் வெற்றி. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு எதிர்பார்த்த தேர்வு முடிவுகள் சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். உறவினர்களுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஆரோக்கிய நன்மை. உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் உடல் சிக்கல்கள் நீங்கும். பரிகாரங்கள் சிறப்பான பலன்களை பெற செய்ய வேண்டியவை.
சனீஸ்வரர் வழிபாடு ஓம் சனிச்சராய நமக 108 முறை சொல்லலாம். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, நீலம் நிற ஆடைகள் அணியலாம். தெய்வ வழிபாடு அனுமன், விநாயகர் வழிபாடு நன்மை தரும். பரிகார நேரம் காலை 9 மணி, 10 மணி 30 நிமிடம், மாலை 5 மணி 30 நிமிடம், 7 மணி சிறப்பு நேரம். சிறந்த நேரம் பரிகாரங்கள் பிப்ரவரி 24, 2025. சுப நேரம். சிம்மம் காலை 8 மணி 30 நிமிடம், 10 மணி, மாலை 4 மணி, 6 மணி. மகரம் காலை 9 மணி, 10 மணி 30 நிமிடம், மாலை 5 மணி 30 நிமிடம், 7 மணி. அதிர்ஷ்ட நிறம் சிம்மம் ஆரஞ்சு, தங்க நிறம். மகரம் கருப்பு, நீலம். வழிபாடு பரிகாரங்கள். சூரியன், சனீஸ்வரர், அனுமன், விநாயகர் வழிபாடு சிறப்பு நன்மை தரும். பசுமை நிற துணி அல்லது அருகம்புல் வைத்து விநாயகர் வழிபாடு செய்யலாம். எள், வெள்ளரி விதைகள், பழம் தானம் செய்தால் செல்வம் பெருகும். உண்மையிலும் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருங்கள்.